அடுத்து ரொம்ப நேரமா ஒரு அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்கோம், குழந்தைங்க பேச கேட்க ஏதாவது ஒரு இளைப்பாறுதல் வேணுமா இல்லையா? அதனால அல்ஹம்துலில்லாஹ் அந்த அடிப்படையில பாட்டு ஒரு 5 குழந்தைங்க பாடுவாங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மொழியில பாடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. ஆரம்பமாக எஸ் அஸ்பா, அஸ்பா ஈசா, வா அஸ்பா ஈசா, இ அஸ்பா ஈசா, வா.
அஸ்ஸலாமு அலைக்கும். அலிஃபுன் பா, தாவுன் சா, ஜீமுன் ஹாவுன், ஹாவுன் தால், ஜாவுன் ரா, ஜாவுன் ஷின், ஷீனுன் ஷாதுன் ராதுன் தோ, லாமுன் ஐன், கைனுன் ஃபா, காஃபுன் காஃபுன் லாமுன் மீம், நூனுன் ஹா, வாவுன் யா,
ஹாவுன் யா. ஹாதா ஹுரூஃபுல் அஅராப், ஹாதிஹி ஹுரூஃபுல் அஅராப். அல்ஹம்துலில்லாஹ். சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹ். அல்லாஹ் குழந்தையினுடைய இல்முல பரக்கச் செய்வானாக. அடுத்து எம் அஸ்பா, இ அஸ்பாவை தொடர்ந்து எம் அஸ்பா மலையாள பாட்டு, கொஞ்சம் கவனமா கேளுங்க. அகீதாவினுடைய பல்வேறு செய்திகள் அந்த பாட்டுல இருக்குது. முஹப்பத்து ரசூலை நமக்கு ஆழமாக்கி தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு பாட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உப்பா உம்மா அதிலும் மேலே இஷ்டம் எந்தே நபியோடு. உப்பா உம்மா அதிலும் மேலே இஷ்டம் எந்தே நபியோடு. லா யுமினு அஹதும் பில்லா, லா யுமினு அஹதும் பில்லா, இல்லா பிஹுப்பி ரசூலில்லா. உப்பா உம்மா அதிலும் மேலே இஷ்டம் எந்தே நபியோடு. உப்பா உம்மா அதிலும் மேலே இஷ்டம் எந்தே நபியோடு. എന്റെ പ്രേമഗാനം കേൾക്കുയാ ഹബീബേ, എന്റെ പ്രേമഗാനം കേൾക്കുയാ ഹബീബേ. കൽവിലുള്ള ദോഷ നീളമില്ല നേശ, കൽവിയുള്ള ത്വാവാവേ. കൽവിയുള്ള ദോഷ നീളമില്ല നേശ, കൽബിലുള്ള ത്വാവാവേ. ലനയാ തുണയാ ഞാൻ പാടും പാട്ടിലെ കാമുകനു നബിയേ. ലനയാ തുണയാ ഞാൻ പാടും പാട്ടിലെ കാമുകനു നബിയേ. അങ്ങേക്കൊരായിരം സമ്മാനമായി അങ്ങിലേക്ക് വരട്ടെ ഞാൻ. അങ്ങേക്കൊരായിരം സമ്മാനമായി അങ്ങിലേക്ക് വരട്ടെ ഞാൻ. ഉപ്പ ഉമ്മ അതിലും മേലെ ഇഷ്ടം എന്റെ നബിയോട്. ഉപ്പ ഉമ്മ അതിലും മേലെ ഇഷ്ടം എന്റെ നബിയോട്. കവികൾ പാടി പാടി കവിത ഇനിയും ബാക്കി. കവികൾ പാടി പാടി കവിത ഇനിയും ബാക്കി. പദപ്പുകളെല്ലാം കവികളും നാളും എഴുതിയിട്ടില്ല. പദപ്പുകളെല്ലാം കവികളും നാളും എഴുതിയിട്ടില്ല. നബിയോല മനഹില നിങ്ങവളെ നിങ്ങൾക്കല്ലേ ഫിർദൗസ്. നബിയോല മനഹില നിങ്ങവളെ നിങ്ങൾക്കല്ലേ ഫിർദൗസ്.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
അങ്ങേക്കൊരായിരം സമ്മാനമായി അങ്ങിലേക്ക് വളർത്തേ ഞാൻ. അങ്ങേക്കൊരായിരം സമ്മാനമായി അങ്ങിലേക്ക് വളർത്തേ ഞാൻ. ഉപ്പ ഉമ്മ അതിലും മേലെ ഇഷ്ടം എന്റെ നബിയോട്. ഉപ്പ ഉമ്മ അതിലും മേലെ ഇഷ്ടം എന്റെ നബിയോട്. ലാ യുഅ്മിനു അഹദും ബില്ലാ, ലാ യുഅ്മിനു അഹദും ബില്ലാ ഇല്ലാ ബിഹുബ്ബി റസൂലില്ലാ. ഉപ്പ ഉമ്മ അതിലും മേലെ ഇഷ്ടം എന്റെ നബിയോട്. ഉപ്പ ഉമ്മ അതിലും മേലെ ഇഷ്ടം എന്റെ നബിയോട്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியினுடைய பிரியத்தை குறித்து பாப்பா அழகா பாடுச்சு. கடைசியில ஒரு வரி சொல்லுது, யாருடைய பிரியம் நபியினுடைய உள்ளத்துல வந்துருச்சோ அவங்களுக்கு தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்கும் அப்படின்னு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய நசீபுடையவர்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அவரை தொடர்ந்து நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான உலக தமிழ் முஸ்லிம்களை தமிழர்கள் அனைவர்களுக்கும் பரிச்சயமான ஒரு பாட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த பாட்டை பாடுவதற்காக வேண்டி எம் முகமது யூனுஸ் பர்வேஸ் அவர்கள் வருகிறார். இப்ப அவர் கூட சேர்ந்து கண்டிப்பா நீங்களும் பாடுவீங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இன்னல் பட்டியலும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லதும் துயரங்களை கிள்ளி எறிபவன். ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லலும் துயரங்களை கிள்ளி எறிபவன். பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களை அயராதீர்கள், அல்லாஹ்வின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்க தருக என்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன். வானமிலே மலவதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன். அலை முழங்கும் கடற்படைத்த அழகு பார்ப்பவன், அலை மீது மலை மீதும் ஆட்சி செய்பவன். தலை வணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நேர்ந்திருக்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். ஒவ்வொரு நிகழ்ச்சியப்பவும் பர்வேஸ் நாகூர் ஹனீஃபாவிலே மாறிடுறார். கிட்டத்தட்ட ஒரு 3-4 பாட்டு பாடி இருக்கிறாப்புல. சோசியல் மீடியாவிலேயே அவர் ஃபேமஸ் தான், அவருடைய பாட்டை எடுத்து போட்டு. அதனால ராமநாதபுரம் இசை முரசுனே அவருக்கு பேரை வச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். சுட்டி இசை முரசு அவர். அவரை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அஃப்ரா தஹசீன் அரபி பாடல் ஒன்று பாடுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நூறுன் நாரல் கௌனா பதருன் காததீனா, நூறுன் நாரல் கௌனா பதருன் காததீனா, ஹுப்பன ஹிப்பீனா ஷிக் தௌமன் ஹைர ஹல்கில்லாஹி துஹாருஹுன் ஃபீனா, ஹுப்பன ஹிப்பீனா ஷிக் தௌமன் ஹைர ஹல்கில்லாஹி துஹாருஹுன் ஃபீனா, நூறுன் நாரல் கௌனா பதருன் காததீனா, நூறுன் நாரல் கௌனா பதருன் காததீனா, ஜாலி குல்லில் ஆலமீனா ரசூலா, ஃபாஹ குலூபன் தீபன் யா ஹாதியன் லில்லா, ஜாலி குல்லில் ஆலமீனா ரசூலா, ஃபாஹ குலூபன் தீபன் யா ஹாதியன் லில்லா, ولد بحجب خلق بشرف سلي عليه دواما، ولد بحجب خلق بشرف سلي عليه دواما، في مدح حبيبي كل شفاء كل نجاة، في مدح حبيبي كل شفاء كل نجاة، فاز من سلك نهج سيدي رسول الله، فاز من سلك نهج سيدي رسول الله، نور النار الكون بدر قاددينا، نور النار الكون بدر قاددينا، يا سيدي عند الإله مكرما، أثنى الله عليك قرآن تعليما، يا سيدي عند الإله مكرما، أثنى الله عليك قرآن تعليما، يزو العرش والكرسي عند ولادة طه، يزو العرش والكرسي عند ولادة طه، كالطوال شوقي للنبي للنبي قد طال شوقي للنبي للنبي، ازدل ما كان ما كان والعز الدينا، ازدل ما كان ما كان والعز الدينا، نور النار الكون بدر قاددينا، نور النار الكون بدر قاددينا، حبنا حبينا شك دوما خير خلق الله روح فينا، حبنا حبينا دوما خير خلق الله طه روح فينا نور نار الكون بدر قادرينا نور نار الكون بدر قادرينا. السلام عليكم.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவர்களுடைய இல்மில் ஆஃபியா அப்புறம் அவருடைய இல்மில் பரக்கச் செய்வானாக. அவரை தொடர்ந்து இறுதி பாட்டு எஸ் முகமது அனஸ் அவர்கள். அனஸ் ரோஷன் பாப்பா பேரை மாத்திட்டு நம்ம முறைக்கிறான். இந்த மைக்கினுடைய முழு ஹைட்டு இவனுக்கு மட்டும்தான் கரெக்டா இருக்கு. பாப்பா நம்ம செக்ரட்டரிக்கு அடுத்து உனக்கு தான். அப்ப
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
கருவில் உருவாகி அந்த கபுரை சென்று சேரும் இந்த மனித ஜீவனே, வாழும் போதே தீனை பேணிடு. கருவில் உருவாகி அந்த கபுரை சென்று சேரும் இந்த மனித ஜீவனே, வாழும் போதே தீனை பேணிடு. படைத்த அவனை மறப்பதா, பாவச்சேற்றில் குளிப்பதா, ஆகிரத்தை மறப்பதா, ஆசை தீயில் இருப்பதா, நாளை என்ற நாளை எண்ணி நாளும் வாழ்ந்திடு. வேலை நல்ல வேலை பிறக்கும் தோலை உயர்த்திடு. அல்லாஹ்வின் வேதம் அதை ஓதிடுவோம், வல்லோனை வணங்கி துதி பாடிடுவோம். தீனில் நாட்டம் பிறக்கவே வாட்டம் விலகுமே. கருவில் உருவாகி அந்த கபுரை சென்று சேரும் இந்த மனித ஜீவனே, வாழும் போதே தீனை பேணிடு. படைத்த அவனை மறப்பதா, பாவச்சேற்றில் குளிப்பதா, ஆகிரத்தை மறப்பதா, ஆசை தீயில் இருப்பதா, நாளை என்ற நாளை எண்ணி நாளும் வாழ்ந்திடு.
வேலை நல்ல வேலை பிறக்கும் தோலை உயர்த்திடு. சமுதாயத்தின் வேதம் அதை மாற்றிடுவோம். சதிகாரர்கள் கூட்டம் அதை ஓட்டிடுவோம். தீனில் நாட்டம் பிறக்கவே வாட்டம் விலகுமே. கருவில் உருவாகி அந்த கபரை சென்று சேரும் இந்த மனித ஜீவனே, வாழும் போதே தீனை பேணிடு. வாழும் போதே தீனை பேணிடு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேணுதலான தீனுடைய வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் பாடியது போல அமைத்து தந்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த